ஒரு பக்கம் மணிப்பூருடைய வன்முறை வந்து எச்சரிக்கையை எழுப்பியிருக்கக்கூடிய நிலை, மற்றொரு பக்கம் தேசிய பாதுகாப்பு தொடர்பா இருக்கக்கூடிய கேள்விகள் வந்துட்டு தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து மறுபடியும் ஒரு வெளிநாட்டு பயணத்துல முன்னெடுத்திருக்கிறாரு. இது வெறும் ஆஹ் நாட்டுக்குள்ள இவ்வளவு முக்கியமான பிரச்சனைகள் இருந்துமே இது எல்லாத்தையும் தாண்டி வெளிநாட்டு பயணம் அப்படின்றதுக்கான முக்கியத்துவத்தை அவர் கொடுக்கறது அப்படின்றது பெரிய அளவுக்கான ஒரு அரசியல் பிளானா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து இந்த இடத்துல முன்னிறுத்துது. பிரதமருடைய இந்த செயலை தான் விமர்சிக்கக்கூடிய வகையில காங்கிரசுடைய எம்பி ஜெயராம் ரமேஷ் அவர்கள் வந்துட்டு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அளவுக்கு தீயாக எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் கருத்தில் கொள்ளாம அவர் அமைதியா இருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தை காட்டிக்கிறத விட இந்த பயணம் வந்துட்டு ஐந்து நாடுகளுக்கு செல்லக்கூடிய பயணமாக இருக்கு. அதாவது பிரேசில்ல நடைபெறக்கூடிய பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டுல பங்கேற்கிறதோட சேர்த்தே தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, கரியன் நாடுகளோட உறவுகளை வலுப்படுத்துறதுக்கான திட்டம் வந்து இந்த பயணத்துல இடம்பெற்றிருக்கு. இந்த பயணம் அப்படின்றது புகழ் தேடவா இல்ல கடமையோட விழிப்பா அப்படின்றத பத்தின முழுமையான பின்னணியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இப்போ மாநிலங்கள்ல தீவிர பிரச்சனைகள் அதோட தேசிய பாதுகாப்புக்கான நெருக்கடிக்கு இருக்கக்கூடிய மத்தியில பிரதமர் நரேந்திர மோடி வந்து தொடர்ந்து வெளிநாட்டு பயணங்கள் மீது அதிகமான ஒரு மேற்கொள்றதால அது மேல அதிகமான விமர்சனங்கள் வந்து அரசியல் சூழல்ல தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கு. ஜூலை இரண்டாம் தேதி அன்னைக்கு தன்னுடைய ஐந்து நாடுகள் கொண்டிருக்கக்கூடிய வெளிநாட்டு பயணத்தை தொடங்கி இருக்கக்கூடிய பிரதமர் மோடிக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியுடைய புதிய சராமாரியான ஒரு குற்றச்சாட்டுகள் வந்துட்டு முன்வைக்கப்படுது. தேசிய முக்கியத்துவம் வாய்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இடையிலலாம் அதெல்லாத்தையும் விட்டுட்டு அவருடைய இந்த நீண்ட வெளிநாட்டு பயணம் அப்படின்றது வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய சூழல் வந்து தப்பிக்கிறதுக்காக அவர் செய்யக்கூடிய ஒரு முயற்சியாக இருக்கு அப்படின்றதாக காங்கிரசுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஜெயராம் ரமேஷ் அவர் வந்துட்டு கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அதோடவே பிரதமர் நரேந்திர மோடியை வந்துட்டு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் வந்து சூப்பர் பிரீமியம் ஃபிளை ஃப்ரீக்வெண்ட் ஃபிளையரா இவர் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. அதோடவே இப்போ நிலைமை, நம்ம நாட்டுடைய நிலைமை அப்படின்றது மிகவுமே கடுமையாகக்கூடிய சூழல்ல வீரரா இருக்கிறவங்க தான் முன்னேற்றி நிற்கணும், அதாவது தலைமையா இருக்கிறவங்க தான் முன்னிற்கணும். ஆனா இது எல்லாத்தையும் வந்து துறந்துட்டு நம்மளுடைய பிரதமர் வந்து அந்த இடத்தை விட்டே ஓடுறதான் பாக்குறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தையும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதோடவே இப்போ கடந்த சில வாரங்களாகவே நம்முடைய நாடு வந்துட்டு சந்திக்கக்கூடிய நான்கு முக்கியமான பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, முதலாவதாக வந்துட்டு மணிப்பூர் வன்முறை தான். மணிப்பூர் மாநிலத்துல கடந்த மாதங்கள்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கடுமையான ஒரு இனவாத வன்முறையால மாநிலம் முற்றிலுமாகவே பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இந்த தீவிர நிலைமையில கூட பிரதமர் மோடி அந்த மாநிலத்துக்கு நேர்ல போயிட்டு சூழ்நிலைய ஆராயவே இல்லை அப்படின்றதுதான். இது வந்து அதுலயுமே இது வந்துட்டு ரெட்டை என்ஜின் அரசாங்கமா இருக்கு சொல்ல. அதாவது என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ மத்தியில ஆளக்கூடிய அதே பாஜக தான் மாநிலத்திலையும் ஆளக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த விஷயங்கள் அமல்ல இருக்கும் போதும் கூட இன்னுமே அந்த மாநிலத்துடைய நிலைமை சீரடையாம இருக்கு அப்படின்ற விஷயம் வந்துட்டு நம்ம பிரதமருடைய அரைமனதான ஒரு அணுகுமுறையை காட்டுறதாக இருக்கு அப்படின்றதுதான் விமர்சிக்கப்பட வேண்டிய கருத்தா இருக்கு. அதோட ரெண்டாவதா பார்த்தோம்னா ஆபரேஷன் சிந்தூர். இந்தியாவுடைய ராணுவ நடவடிக்கையான இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்றது சமீபத்துல நடந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய பாதுகாப்பு நடவடிக்கையாக பார்க்கப்படுது. இதுல பாதுகாப்பு அமைச்சகம் அதோட விமானப்படை அதிகாரிகள் குறிப்பிட்டபடி அரசியல் தலைமையில தவறான முடிவுகள் வந்துட்டு இந்திய முக்கியமான ராணுவ இழப்புகளை சந்திச்சிருக்கிறதாக சொல்லப்படுது. இது வந்து அரசியல் தளத்துடைய நேரடி பொறுப்புக்கான கேள்வியாகவும் எழுந்திருக்கு. அடுத்ததாக மூணாவதாக வந்துட்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த போர் நிறுத்தம் அப்படின்றது தான். முன்னாள் அமெ அமெரிக்கா அதிபரா இருந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்து கடந்த சில நேரங்கள்ல, அதாவது கடந்த சில வாரங்களுக்கு முன்னிருந்தே இந்தியாவும் பாகிஸ்தான் இடையில இருக்கக்கூடிய போர் நிலைமையை வந்துட்டு நான் தான் சரி பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் கூறியிருக்கிறாரு. அவர் அது போன்ற கருத்து தெரிவிச்சதுக்கு அப்புறம் கூட நம்முடைய மத்திய அரசு இன்னும், அதாவது மோடி வந்து இன்னும் அமைதி காக்குறாரு அப்படின்ற விஷயம் வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய இந்திய அரசுடைய வெளியுறவுத்துறை அதோட பாதுகாப்பு தளவாடங்களை குறிச்சு இருக்கக்கூடிய சர்வதேச அளவிலான கேள்வி எழுப்பக்கூடிய சூழ்நிலையை இப்போ உருவாக்கி இருக்கு. அதோடவே இப்போ நாலாவதா இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பகல்காம்ல நடந்திருக்கக்கூடிய பயங்கரவாத தாக்குதல் அப்படின்றதுதான். காஷ்மீர்ல பகல்காம் பகுதியில நடந்திருந்த அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு அப்புறமா எழுபது நாட்கள் கடந்து அந்த தாக்குதல்ல ஈடுபட்டவங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு நடவடிக்கையும் இப்போ எடுக்கப்படவே இல்லை அப்படின்றதுதான். இது தேசிய பாதுகாப்புல இருக்கக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு தோல்வி ஏற்பட்டிருக்குதோ அப்படின்றதும் இதுக்கான நடவடிக்கை இல்லை அப்படின்ற ஒரு போக்கு வந்துட்டு ஒரு ஒளிப்படையான விஷயங்களை காட்டுறதாகவும் இருக்கு அப்படின்றதாக அதிக அளவான எதிர்கட்சிகள் வந்துட்டு குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் நாட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கிற போதிலும் தீப்பிடிச்சு எரியும் போது கூட இது எல்லாத்தையும் கடமையாக பார்க்காம விட்டுட்டு பிரதமர் நரேந்திர மோடி வந்து வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்றாரு. அப்போ பிரதமர் நரேந்திர மோடி மேற்கொண்டுட்டு வரக்கூடிய இந்த ஐந்து நாட்கள் பயணம் அப்படின்றது கடந்த பத்து ஆண்டுகள்ல அவருடைய மிக நீளமான ஒரு வெளிநாட்டு பயணங்களை ஒன்னாகவும் இது பார்க்கப்படுது. இந்த பயணத்துடைய முக்கிய கட்டமா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அவர் வந்து பிரேசில நடக்கிற இருக்கிறதுக்கா நடக்க இருக்கக்கூடிய அந்த பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டுல வந்துட்டு பங்கேற்கிறாருன்றதுதான் முதல் விஷயம். அதை தொடர்ந்தே வந்துட்டு தென் அமெரிக்கா, கரியன் மற்றும் ஆப்பிரிக்கா மாதிரியான நாடுகளோட இந்தியாவுடைய உறவுகளை வந்து வலுப்படுத்துறதுக்கு முக்கியமான ஒரு ராஜதந்திர முயற்சிகளாக இதை மேற்கொள்றாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அறிவிக்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ இவர் இந்த பயணத்துடைய தொடக்க நிலையா வந்து கனடா நாட்டை வந்து தேர்வு செஞ்சிருக்கிறாரு அப்படின்றது தான் பார்க்கறதாக இருக்கு. இதுல அரசியல் கண்காணிப்பாளர்களுடைய கவனம் வந்து இவர் கனடா நாட்டை தேர்வு செஞ்சிருக்கிறதா அப்படின்றது ஒரு ஈர்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது வெறும் முறையான ஒரு வரு வருகையா இல்லாம அதோடைய பின்னணியில வேற ஒரு வரலாறு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அந்த விஷயத்தை தான் வந்து ஜெயராம் ரமேஷ் அவர்களும் எடுத்து தன்னுடைய எக்ஸ்தல பதிவு ஒண்ணுல பதிவிட்டிருக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தோம்னா, கனடாவுடைய முதல் பிரதமராக இருந்திருக்கக்கூடிய குவாமோ நக்ருமா அப்படின்றவர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு நாடு வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பெரிய அளவுக்கான ஒரு வழிவகுத்தவரா இருக்காரு. அதாவது கனடா நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அவர் இந்தியாவுடைய முதல் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் மேல மிகப்பெரிய ஒரு நெருக்கமான உறவு கொண்டிருந்தவராகவும் இருந்திருக்கிறாரு. அந்த சமயத்துல இந்தியா ஆப்பிரிக்கா நாட்டுடைய நட்புணர்வு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு மிக நல்ல புரிதலோட இருந்ததாகவும் சொல்லப்படுது. அதே போல இன்று கூட வந்துட்டு அக்ரா நகர்ல இருக்கக்கூடிய நேரு அவென்யூ அப்படின்ற ஒரு சாலை வந்துட்டு இருக்கு. அதே போலதான் இங்க நம்ம புது டெல்லியில எடுத்துக்கிட்டோம்னா கூட ராஜதந்திர பகுதியில வந்துட்டு குவோமா நக்ருமா மார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாலையும் இங்க இருக்கு. இந்த வரலாற்று பின்னணியை தான் காங்கிரஸுடைய எம்பியா இருக்கக்கூடிய ஜெயராம் ரமேஷ் வந்து தன்னுடைய சமூக ஊடக பதிவுல வந்துட்டு நினைவு கூர்ந்திருக்கிறாரு. அதோடவே குவேமா நக்ருமா வந்துட்டு இந்தியா வரும்போது எல்லாமே நேரு அவரை விமான நிலையத்திலே வரவேற்கக்கூடிய புகைப்படம் இருந்திருக்கு அப்படின்ற விஷயத்தையும் பகிர்ந்து இந்த உறவுடைய முக்கியத்துவத்தையுமே அவர் எடுத்துரைச்சிருக்கிறாரு. அதோட வெளிநாட்டு பயணங்கள்ல பிரதமருடைய கடமையில தான் அப்படின்றதுதான். சரி, இப்போ பிரதமருடைய வெளிநாட்டு பயணம்னு எடுத்துக்கிறோம்னா ஒரு ஜனநாயக நாட்டுடைய பிரதமரா இருக்கக்கூடியவங்க உலக நாடுகளுக்கெல்லாம் ராஜதந்திர உறவுகளை வந்து வலுப்படுத்துறதுக்காக நேர்ல போய் வெளிநாட்டு பயணங்கள்லாம் மேற்கொள்றது அப்படின்றது வழக்கமா நம்முடைய அரசியல நடக்கக்கூடிய ஒரு விஷயமா நடைமுறையா இருக்கலாம்னே வச்சுக்கோங்க. அந்த வகையில பிரதமர் மோடி மேற்கொள்ளக்கூடிய இந்த வெளிநாட்டு பயணங்கள் மட்டுமே ஏன் முழுமையா இப்போதும் விமர்சனமாகிட்டே இருக்கு அப்படின்றத பார்த்தோம்னா, அதாவது நார்மலா விமர்சிக்கிறது சரியில்லைன்னு இருந்தாலும் கூட இங்க என்ன பிரச்சனைனா நாட்டுக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் தீவிரமடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல், அதாவது பாதுகாப்பு, சமூகமான ஒரு அமைதி, மாநிலம் அளவில் இருக்கக்கூடிய இந்த வன்முறைகள், இப்படி எல்லாமே மக்களை நேரடியா பாதிக்கக்கூடிய விவகாரங்களா இருக்கு. இப்படி பெரிய சிக்கல்கள்லாம் இருக்கும்போது நேரடியா அதுக்கு எதுவுமே இவர் பதிலளிக்காம வெளியுறவு பயணங்களை முன்னெடுத்திருக்கிறாரு அப்படின்றது அரசியல் சூழல்ல வந்துட்டு விமர்சனங்களை வர வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்போது இதை நம்மளால மறுக்க முடியாத ஒரு சூழலும் இருக்குதானே. இதுல மிகவுமே முக்கியமா பார்த்தோம்னா சூப்பர் ப்ரீம் ஃப்ரீக்வென்ட் ஃபிளையர் அப்படின்னு சொல்லி பிரதமரை வந்து விமர்சிக்கப்படக்கூடிய வார்த்தை அப்படின்றது இப்ப இருக்கிற சூழல் மட்டும் இல்லாம கடந்த சில ஆண்டுகளாகவே பிரதமர் மோடியுடைய பயணங்கள் எல்லாமே பொதுவான ஒரு விமர்சன முத்துரையாகவே மாறிடுச்சு அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்கக்கூடிய சூழலாக இருக்கு. மணிப்பூர்ல தொடர்ந்து வன்முறை வெடிச்சுக்கிட்டே இருக்கு பல ஆண்டுகளாகவே. பாதுகாப்பு துறையில திட்டமிட்டிருக்கக்கூடிய பிழைகளோ இல்ல விமானப்படையில இருக்கக்கூடிய இழப்புகள், பாகிஸ்தானோட நிலவிட்டு இருக்கக்கூடிய இந்த உறவுக்கு இடையில இருக்கக்கூடிய வெளிப்படையான ஒரு குழப்பம், இப்படி எல்லாமே தனி மாநில பிரச்சனைகளா இல்லாம இது எல்லாமே தேசிய மட்டத்துல கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஒரு சவால்களாக இருந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில நேரில சந்திச்சு இதுக்கு அந்த இடத்துல நின்று இதுக்கான தீர்வுகள் எதுவும் காணக்கூடிய நிலைக்கு பதிலா இதை காணாம இதுக்கு எதுக்கும் பதில் சொல்லாம பிரதமர் நரேந்திர மோடி வந்து வெளிநாட்டு பயணங்கள் முன்னிறுத்தி இருக்கிறாரு அப்படின்ற விஷயம் இதோடைய விளைவா வந்து இது ஒரு புகழ் தேடல், அதாவது அவர் ஒரு புகழ் தேடுறதுக்காக தான் இந்த வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்றாரு, பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்க பாக்குறாரு அப்படின்ற ஒரு அரசியல் முயற்சியாக இருக்கு அப்படின்றதுதான் பெருமளவுக்கு விவ விவாதிக்க அதாவது விமர்சனமாக கூடிய ஒரு கருத்தாகவும் இருக்கு. அதோட அதோடவே நாட்டு மக்கள் வந்து உண்மையான ஒரு பிரச்சனைக்குள்ள மாட்டிட்டு வெளிவர முடியாம தவிக்கக்கூடிய சூழல்ல அதை வந்து கண் கொடுத்து பார்க்காம அதுக்கான பதில் தேடாம அதுக்கு அந்த பிரச்சனைகளை சரி செய்யாம சீரமைக்காம இருக்கிறது அப்படின்றது ஒரு அரசியல் போதலகமாகவே இருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டே வராங்க. இதுல அரசியல் நேர்மைக்கும் பிரதமருடைய முன்னுரிமை கொடுக்கக்கூடிய அணுகுமுறைக்கும் இடையே இருக்கக்கூடிய எதிர்மறையான முரண்பாடு இருக்கதான் செய்யுது அப்படின்ற விஷயமே இப்போ வெளியாக்கப்பட்டுட்டு இருக்கு. இப்போ புதிய உலக நாயக தளத்துக்கு வந்து இந்தியா நகரணும் அப்படின்ற விஷயம் வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயம் தான், அதுல சந்தேகம் எதுவும் இல்லைதான். ஆனா அதே சமயத்துல நாட்டுடைய உள்ளமைப்பு சீர்திருத்தங்களோ சமூக நெருக்கடிகளோ பாதுகாப்புல இருக்கக்கூடிய சவால்கள் இப்படின்னு அடிப்படையா ஒரு நாடு சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு வெளிநாட்டு பயணங்கள் தான் முக்கியம் அப்படின்ற விஷயத்துல அதை கவனம் செலுத்துறது, அதாவது கவனத்தை அப்படி மாற்று செய்யறது அப்படிங்க அப்படி செய்யறாங்கன்ற பட்சத்துல இது வந்து சிந்திக்க வைக்க வேண்டியமான ஒரு விஷயமாக இருக்கு இந்த இடத்துல. இப்போ இது வந்து அரசியல் நோக்கமான ஒரு பயணமா இல்ல ராஜதந்திர பயணமா இல்ல தற்பெருமை எடுத்துக்கக்கூடிய புகழ் தேடக்கூடிய ஒரு பயணமா அப்படின்றத வந்துட்டு நாட்டுடைய மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. ஆக இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.